தமிழ்நாட்டினுடைய தற்போதைய வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கடந்த மாதத்துல பார்த்தோம், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துல எந்த அளவிற்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் எல்லாமே பதிவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, வரக்கூடிய நாட்கள்ல வரலாறு காணாத மழை பொழிவுகள்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம அதை குறித்தும் பேச போறோம். வரக்கூடிய கோடை காலம் எப்படி இருக்கும், அதற்கடுத்து வரப்போகிற மழை காலங்கள், தென்மேற்கு பருவமழை எப்படி நமக்கு தமிழ்நாட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி நமக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமாகி இருக்கு. அதாவது நம்ம உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என பல இடங்கள்ல இந்த கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகரிச்சிருக்கு. சரி, இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு மழை பொழிவுங்கிறதும் லேசான மழை, மிதமான மழை மறுபடியும் வரப்போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பேச போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதற்கட்டமாக கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இருக்கும். இதுவரை இல்லாத பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இதுவரைக்கும் இல்லாத பனிப்பொழிவு அப்படிங்கிறது இந்த இடங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போ நமக்கு இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவாகவும் பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாகவும் பதிவாகிட்டு இருக்கு. இப்போ சென்னையில கடந்த மாதங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸும் குறைஞ்சபட்சம் இருபத்தி இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி ஒன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருந்துச்சு. இப்போ நமக்கு சென்னையிலே நமக்கு வந்து வெப்பநிலைங்கிறது குறைஞ்சபட்ச வெப்பநிலை மிக குறைவாக பதிவாகிட்டு இருக்கு நம்ம பார்க்கிறோம். பனிப்பொழிவு அந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக இருக்கு. அதிகாலை நேரங்கள் இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் வட சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற பகுதிகள் முழுவதுமாக கடும் பனிப்பொழிவு தீவிரமடையும். இப்பகுதிகளுக்கு மழை வர வாய்ப்பில்லை. அதே போலதான் மற்ற பகுதிகளுக்கும். இப்போ வரும் நாட்களில் மழை பொழிவு எங்கே வந்து லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், கடலொட்டி இடங்களில் சாரல் மழை மற்றும் வான மேகமூட்டங்கள் வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கலாம். மிதமான மழை பொழிவுகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை வரைக்கும் இருக்கும். மற்ற மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். வரக்கூடிய கோடை காலங்களில் நமக்கு இதுவரைக்கும் இல்லாத வெப்பநிலை அப்படிங்கிறது நிச்சயமா பதிவாக தான் போகுது. சென்னையில வரலாறு காணாத மழை பார்த்தோம். தூத்துக்குடியில வரலாறு காணாத மழை பொழிவுகளை நம்ம பார்த்தோம். இந்த வருஷம் கோடை காலம் தொடங்கும் பொழுது கண்டிப்பாக வரலாறு காணாத வெப்பநிலையும் நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா இனி வரப்போகிற ஆண்டுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று கடுமையான வெள்ளப்பெருக்கு, அப்படி இல்லைன்னா கடுமையான வறட்சிகள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். முன்பெல்லாம் நமக்கு பருவமழை அப்படின்னாலே நமக்கு சரிசமமாக நமக்கு வந்து பதிவாகும். தேவையான மழை மட்டும் பதிவாகிவிட்டு அந்தந்த காலத்திற்கேற்ற மழை பொழிவை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ சில வருஷங்களாக ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக நமக்கு வந்து திடீரென பிப்ரவரி மாதங்கள்ல வரலாறு காணாத மழை பொழிவு பதிவாவது, அதுக்கப்புறம் நவம்பர் மாதங்கள், டிசம்பர் மாதங்கள்ல ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த பகுதிகளில் வரலாறு காணாத மழை பொழிவுகள் வந்து பதிவாகிறதும், மற்ற இடங்கள்ல வறட்சியான ஒரு சூழ்நிலையுமாக இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். காலநிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நான் இப்போ கடந்த சில நாட்களாக பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த மழை பொழிவு எந்த அளவு இருக்குன்னு. இதே போலதான் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள், இந்த வருஷமும் இதே போல மழை பொழிவு தான் இருக்கும். ஒன்று, நமக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஆரம்பத்துல தென் மாவட்டங்கள்ல மழையே சரியா கிடைக்கல. அதாவது தென்மேற்கு பருவமழை பொய்து விட்டது. போன வருஷம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தென்மேற்கு பருவமழை சரியா கிடைக்கல தென் மாவட்டங்கள்ல. ஆனா வட தமிழக மாவட்டத்துல மட்டும் தொடர்ச்சியான மழை வந்து கொண்டே இருந்துச்சு. தென் மாவட்டங்கள்லாம் வறட்சியாவே இருந்தது. நிறைய பேர் கமெண்ட்ல இருந்து போட்டிருந்தீங்க, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட மக்கள் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, தாமிரபரணி ஆறெல்லாம் ரொம்ப வறட்சியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் மே மாதங்கள், ஜூன் மாதங்கள்ல கமெண்ட் நிறைய பேர் போட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழையில உங்களுக்கு மிகப்பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தினதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ ஒரு காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு வறட்சியான ஒரு சூழ்நிலை, இன்னொரு காலகட்டங்கள்ல மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த கோடை காலங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. வெப்பசலன இடிமழை ஒரு பக்கம் இருந்தாலும் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை சராசரியான மழை பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இந்த மே மாதங்கள்ல இருந்து மழை பொழிவுகள் அதிகரிக்கும். மே பதினைந்து தேதிக்கு அப்புறம் இந்த உள் மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள், இந்த மூன்று மாதங்கள்ல உள் மாவட்டங்களில் எல்லா பகுதிகளுக்குமே பரவலாக கனமழை தீவிரம் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் மழை பொழிவு எந்தெந்த மாவட்டத்துல பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு உங்களுக்கு வான மேகமூட்டமும் தென் மாவட்டத்தில் மட்டும் லேசான மிதமான மழையானது எதிர்பாருங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.